மக்கள் குறைகேட்கும் கூட்டத்தில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிராக சீறிய அரசு ஊழியர்கள், அதுபோல வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான ஒரு களத்தை எடுப்பதற்கு முனைந்த அமைச்சர் அவர்கள், அமைச்சர் அவர்களுடைய கருத்திற்கு உடனடியாக எதிர்ப்பதிலை எடுத்து வைத்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள், சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் இடையும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட முட்டல் மோதல், என்ன நடக்கின்றது வளர்ச்சி கூட்டங்களில் என்கின்ற கேள்விகளோடு இந்த காணொலிக்குள் நாம் செல்வது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளிக்காத நண்பர்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். மக்களுடைய குறைகளை தீர்ப்பதற்காக அரசு சார்பில் வளர்ச்சி கூட்டங்கள் நடத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றன. தற்பொழுது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சி கூட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய பல விடயங்கள் ஒரு பரபரப்பான செய்திகளாக பார்க்கப்படுகின்றதா என்பதை விட பல உணர்வுபூர்வமான பல விடயங்களை குறித்து பார்க்கக்கூடிய ஒரு சம்பவமாக மாறி இருக்கிறது என்பதுதான் நிஜம். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த கூட்டத்திலே சில விடயங்களை குறித்து எடுத்து வைக்கின்றார். அதாவது களை பிடுங்கப்படும் என்கின்ற ஒரு கருத்து பதிவாகிறது. ஆனால் இதுவரை அரசு சார்பில் எங்கெல்லாம் களை பிடுங்கப்பட்டிருக்கிறது என்கின்ற கேள்வியை கேட்கின்ற பொழுது அது பலருக்கு கோபத்தை எடுத்து வைக்கின்றது. ஒரு புல்லையும் புடுங்காதவர்கள் இங்கு வந்து பேசுவதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள் என்ற ஒரு கருத்தை வைத்தியர் அர்ஜுனா பதிவிடுகின்றார். அதுபோல பல இடங்களில் அதாவது கிடக்கக்கூடிய குப்பை கூளங்கள் இவைகள் அப்புறப்படுத்தப்படுகிறது என்கின்ற களங்கள் எடுத்து வைக்கப்படுகின்றது. அதற்கான பணிகள் முடுக்கி விட்டு விடப்பட்டிருப்பதாக அதன் ஆணையர்கள் கருத்துக்களை பதிவிடுகின்றார்கள். ஆனால் இங்கே பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட பகுதியில் எவ்வளவு குப்பைகள் கிடைக்கின்றது என்கின்ற ஒரு காணொலியையும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். அந்த காணொலியில் குப்பைகள் குவிந்து கிடக்கக்கூடிய அந்த சாலையின் ஓரமாக குப்பைகள் குவிந்து கிடக்கக்கூடிய ஒரு கள காட்டப்படுகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசு ஊழியர்களிடம் கடுமையான கேள்விகளை கேட்பதற்கான களங்களை எடுத்த பொழுது அங்கு ஒரு கசமு ஒரு எதிர்ப்புகள் உருவாகின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசு ஊழியர்களை மிக குறைவாக மதிப்பிட்டு பேசுகிறார் என்கின்ற பிம்பம் அங்கு உருவாக்கப்படுகின்றது. உடனடியாக சத்தியமூர்த்தி அவர்கள் எழும்பி கருத்துக்களை பதிவிடுகின்றார். தன்னுன் தான் சார்ந்த கருத்துக்களை பதிவிடுகின்றார். அவர் பதிவிடுகின்ற கருத்து ஒன்றும் பெரிதான கருத்தல்ல. நாங்களும் மக்களுக்காக தான் பணியாற்றி கொண்டு இருக்கின்றோம். இந்த கூட்டத்திற்கு நாங்கள் வருகிறோம் என்றால் எங்களுக்கு ஒரு நேர்மையான அல்லது எங்களுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கக்கூடிய வகையில் எங்களுடைய மதிப்புகள் இருக்க வேண்டும்.
எங்களை கொச்சைப்படுத்துகின்ற வகையில் சிலருடைய கருத்துகள் இருக்கிறது. அப்படி கொச்சைப்படுத்துகின்ற கருத்துகள் இருக்கக்கூடிய சூழலில் முன்பு ஸ்ரீதரன் அவர்கள் வெளிநடப்பு செய்தது போல அரசு ஊழியர்களாகிய நாங்களும் வெளிநடப்பு செய்யக்கூடிய ஒரு களத்தை நாங்கள் எடுப்போம் என்று சத்தியமூர்த்தி அவர்கள் எடுத்து வைக்கிறார். உடனடியாக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அதற்கு கடுமையான ஒரு எதிர்ப்பை பதிவு செய்கிறார். நீங்கள் மக்களுக்காக பணி செய்வதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு செயல்படக்கூடியவர்கள். உங்களுடைய நிர்வாகத்தில் இத்தனை பேருக்கு வேலை வாங்கி தரப்படும் என்ற உத்தரவாதத்தின் அடிப்படையில் பலரை நீங்கள் வேலை வாங்கி கொண்டு அவர்களுக்கு ஊதியம் வாங்கி கொடுக்காமல் அவர்களை வேலையிலிருந்து அப்புறப்படுத்தி அனுப்பியிருக்கிறீர்கள். இதுபோன்ற மக்கள் பிரச்சனைகளை நாங்கள் கேட்பதற்கு எதற்காக நாங்கள் பயப்பட வேண்டும்? எனவே நாங்கள் எங்களுடைய உரிமை நாங்கள் கேட்க வேண்டியது எங்களுடைய உரிமை நாங்கள் கேட்கத்தான் செய்வோம். எங்களை கேட்கக்கூடாது என்று சொல்வதற்கு உங்கள் யாருக்குமே உரிமை இல்லை. அப்படி எங்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் நீங்கள் நீதிமன்றத்திற்கு செல்லுங்கள் என்ற கருத்தை அவர் எடுத்து வைக்கின்றார். எனவே சத்தியமூர்த்தி அவர்களுக்கும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கும் அது ஒரு பெரிய கருத்து மோதலாக அது முரண்படுகின்றது. இந்த சூழலில் அமைச்சர் அவர்கள் தலையிடுகின்றார். அவர் வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம், நீங்கள் அமைதியாக இருங்கள், அரசு ஊழியர்களுக்கு ஒரு சரியான மரியாதையை கொடுங்கள், அப்படி கொடுக்காத பட்சத்தில் நாம் செயல்பாடுகள் செயல்படுத்துவதற்கான களத்தை நாம் கொண்டு செல்ல முடியாது. இந்த கூட்டம் மக்களை மையப்படுத்தி மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நடத்தக்கூடிய கூட்டம். ஆனால் இங்கு அப்படிப்பட்ட கூட்டம் நடைபெறுகிறதா என்றால் அது கேள்வியாக இருக்கிறது. ஒவ்வொருவரும் தங்கள் சார்ந்த விடயங்களை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுடைய விடயங்களை பேசுவதற்கும் தவறான வார்த்தைகளை நீங்கள் பேசுவதற்கும் இது களமல்ல என்ற ஒரு கருத்தை வைத்தியர் ஒரு அமைச்சர் எடுத்து வைக்கிறார். உடனடியாக வைத்தியர் பேசுகின்றார். அமைச்சர் அவர்களே, நீங்கள் பேசுவது சரி என்று நான் வைத்துக் கொள்கிறேன். ஆனால் என்னிடம் ஒரு கேள்வி இருக்கிறது. இவர்களிடம் புல்லை புடுங்கிவிட்டீர்களா என்ற கேள்வியை கேட்பதற்கு அப்படித்தான் சுத்த தமிழில் கேட்க முடியும். அதைத்தான் நான் கேட்கிறேன். காரணம், அவர்கள் ஒரு புல்லையும் புடுங்கவில்லை, அதை அப்படித்தான் கேட்க முடியும் என்ற கருத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிடுகின்றார். இந்த காரசாரமான மோதல் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழலில் அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்ட விடயம், இங்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் பெரிதாக எந்த கேள்வியும் கேட்டுவிடக் கூடாது என்கின்ற ஒரு நிலையை மையப்படுத்திய கருத்துக்களை பதிவிட்டதாகத்தான் தெரிந்தது. அதுபோல சத்தியமூர்த்தி அவர்களுக்கு ஆதரவான களத்தை எடுத்துக்கொண்டு அமைச்சருடைய கருத்துகள் இருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் உணர முடிந்தது. ஆனால் இந்த சூழலில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுகின்றார். முதலில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவிட முயற்சித்த பொழுது அமைச்சர் அவர்கள் வேறொரு கோணத்தில் அதை திசை திருப்ப பார்க்கிறார். ஆனால் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இல்லை, நான் பேசுவதை கேளுங்கள் என்று கூறிவிட்டு அவர் கருத்துக்களை எடுத்து வைக்கிறார். எங்களை மக்கள் தேர்ந்தெடுத்தது நாங்கள் மக்களுக்காக பணி செய்வதற்கு அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். மக்கள் பிரச்சனைகளை குறித்து பேசுவதற்கு எங்களை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். இங்கு இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் ஒழுங்காக அவர்கள் வேலைகளை செய்து கொண்டிருந்தால் எங்களுக்கு கேள்வி கேட்பதற்கான ஒரு களம் இல்லாமல் போய்விடும். அவர்கள் வேலைகள் செய்யாத பட்சத்தில் நாங்கள் கேள்விகளை கேட்க வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் தான் நாங்கள் கேள்விகளை கேட்கின்றோம். இந்த கேள்விகளை கேட்கின்ற பொழுது அதை கேட்கக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் உரிமை இல்லை. காரணம், மக்கள் எங்களை வாக்களித்ததே கேள்வி கேட்பதற்காகத்தான். அதன் அடிப்படையில் தான் எங்களுடைய கேள்விகள் இருக்கின்றது. எங்களுடைய கேள்விகளில் தவறு இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால், நாங்கள் பேசுகின்ற வார்த்தைகளில் பிழை இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் நீதிமன்றத்தை நாடுங்கள். ஆனால் மக்கள் பிரச்சனையை பேசுகின்ற பட்சத்தில் நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் விடையளிக்க மாட்டேன் என்று கூறுவீர்கள் என்றால் அது ஏற்க முடியாத ஒன்றாக இருக்கிறது என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுத்து பேசுகின்றார். உடனடியாக அமைச்சர் அவர்கள், ஆம், நீங்கள் அனைவருமே பேசுவதற்கான களம் இருக்கிறது, அதற்கான வாய்ப்புகள் தான் உருவாக்கப்பட்டிருக்கின்றது, அவைகள் தொடர வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் என்கின்ற ஒரு கருத்துக்களை அங்கு மையப்படுத்தி பேசிவிட்டு அமைதியாகிவிட்டார். சத்தியமூர்த்தி அவர்கள் எங்களுக்கு மரியாதை இல்லை, எங்களை மதிக்க தெரியவில்லை என்கின்ற குறைபாடுகளை வைத்த பொழுது மக்கள் மத்தியில் எழும்பியிருந்த கேள்வி ஒன்றுதான். மக்களுடைய பிரச்சனைகள் பல காலங்களாக தீர்க்கப்படாமல் இருக்கக்கூடிய சூழலில் அதை தீர்த்து தாருங்கள் என்று அரசு அதிகாரிகளை மக்கள் கேட்கின்ற பொழுது அவர்கள் அலைக்கழிக்கப்படுகிறார்கள் அல்லது மக்களுடைய பிரச்சனைகளுக்கு அரசு அதிகாரிகள் ஒரு முரிய உரிய முன்னுரிமை கொடுப்பதில்லை. ஆனால் தற்பொழுது வைத்தியர் அர்ஜுனா போன்றவர்கள் வந்த பின்பு அவர்கள் இதுகே இதை மையப்படுத்திய கேள்விகள் கேட்க ஆரம்பித்த பின்பு இப்பொழுது அரசு ஊழியர்கள் தங்களுடைய செயல்பாடுகளை அல்லது தங்களுடைய வேலைகளை அவர்கள் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டிற்குள் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது மக்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாகத்தான் பார்க்க முடிகிறது என்று மக்கள் தங்களுடைய கருத்துக்களை வைக்கின்றார்கள். தற்பொழுது உள்ள சூழலில் அரசு ஊழியர்கள் தங்களுடைய கடமைகளை ஒழுங்காக செய்யவில்லை என்கின்ற குற்றச்சாட்டு வலுவடைந்து இருக்கின்றன. இந்த குற்றச்சாட்டுகளை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வைக்கக்கூடிய களமும் அதற்கு அரசு ஊழியர்கள் பதில் சொல்வதற்கு தடுமாறக்கூடிய நிலைமையும் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது என்பதைத்தான் நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. இது ஒரு கோணத்தில் நடந்து முடிந்திருக்கிறது என்றால், இன்னொரு கோணத்தில் ஆளும் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சில கேள்விகளை கேட்கின்ற பொழுது அமைச்சர் அவர்கள் நீங்கள் அமைதியாக இருங்கள் என்று அந்த நாடாளுமன்ற உறுப்பினரை அமைச்சர் அவர்கள் நீ அமைதியாக இரு என்று மிக ஆவேசமாக சொல்கின்றார். அப்படி சொல்கின்ற பட்சத்தில் அந்த ஆளுங்கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஆதரவாக வைத்தியர் அர்ஜுனா களம் இறங்குகிறார். இது எங்களுடைய பணி. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பது எங்களுடைய பணி. நாங்கள் மக்கள் சார்ந்த விடயங்களை மையப்படுத்திய களத்திற்குள் செல்ல வேண்டிய பணி. இதில் நீங்கள் அவரை பேசாதே இவரை பேசாதே என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகள் ஏற்புடையதல்ல. இங்கு தவறு செய்திருக்கக்கூடியவர்களிடம் தவறு இது என்று சுட்டி காட்டுவதற்கான உரிமைகள் எங்களிடம் இருக்கிறது என்ற கருத்துக்களை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கின்றார். பரபரப்பாக மக்கள் வளர்ச்சி கூட்டம் சென்று கொண்டிருக்கின்றன. அரசு ஊழியர்கள் தங்களுடைய கடமைகளை செய்ய தவறிவிட்டார்களா? நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குமுறி இருக்கக்கூடிய களங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அரசு ஊழியர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள் என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. நன்றியுடன் இன்பா.